நஹ்மதுஹு வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலில் கரீம். கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ ஷானி ஹபீபில் கரீம், இன்னல்லாஹ வ மலாயிகதஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் மாதினில் ஜூதி வல் கரம் மன்பஇல் இல்மி வல் ஹிகமி வாலிஹி வ பாரிக் வசல்லிம். ஸலாத்தன் வ சலாமன் அலைக யா ரசூலல்லாஹ், ஸலாத்தன் வ சலாமன் அலைக யா ஹபீபல்லாஹ், ஸலாத்தன் வ சலாமன் அலைக யா கைர ஹல்கில்லாஹ், ஸலாத்தன் வ சலாமன் அலைக யா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் வ அஸ்ஹாபிக யா ஷஃபீ அல் முஸ்னிபீன். மேன்மையெல்லாம் அல்லாஹ்வுக்கே உரியதாகும். ஸலவாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் நற்றவ கிளைஞர்கள், உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉத்தால், சத்திய சன்மார்க்கவும் உலமாக்கள், அவுலியாக்கள், இமாம்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டும். அவர்களின் பொருட்டால் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம் அனைவர்கள் மீதும் அருள் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தரக்து ஃபீக்கும் அம்ரைன் கிதாபுல்லாஹி வசுன்னதி. உங்களிடத்தில் நான் இரண்டை விட்டு செல்கின்றேன். ஒன்று அல்லாஹ்வின் வேதம் அல் குர்ஆன், மற்றொன்று என்னுடைய சுன்னத். இது எல்லா பிரிவினர்களும் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஆக குர்ஆன், ஹதீஸ் இதை கொண்டுதான் நாம் இதை கொண்டு தான் அல்லாஹ்வின் ஹபீபான அண்ணலும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு நாம் ஏற்றிருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எது எல்லாம் தொடர்பு இருக்கின்றதோ அத்தனையையும் நாம் நேசிக்கின்றோம். உங்களிடத்தில் அல்லாஹ்வின் வேதமான கிதாபுல்லாஹ் குர்ஆனையும் என்னுடைய சுன்னத்தையும் விட்டு செல்கின்றேன், அதை பற்றி பிடித்து கொள்ளுங்கள். இந்த பற்றி பிடித்து கொள்ளுங்கள் என்பதற்குரிய அர்த்தம் என்ன? இந்த தமிழ் குர்ஆனை தூக்கிக்கிட்டு கையில் அப்படி நடக்கிறது அர்த்தமாக பற்றி பிடிக்கிறது. பற்றி பிடிப்பதுன்னு சொன்னால் அதோடைய ஹிதாயத்தை கபூல் செய்வது. நிறைய விஷயங்கள் வந்து கேட்குறாங்க, குரானில் இருக்கா, ஹதீஸில் இருக்கா, அவுலியாக்களை பற்றி குரானில் இருக்கா, மௌலூது குரானில் இருக்கா, ஜியாரத்து குரானில் இருக்கா, குரானில் இருக்கா? ஆனால் குரான் என்ன சொல்லுது? அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா குரானை பற்றி என்ன கூறுகின்றான்? மா ஃபர்ரத்னா ஃபில் கிதாபி மின் ஷை, எந்த ஒரு பொருளையும் நாம் இதில் சொல்லாமல் விட்டு வைக்கவில்லை என்றான். அத்தனையும் இதில் அடங்கியிருக்கு. வத்திபியானல் லிகுல்லி ஷை, ஒவ்வொரு பொருளுடைய விளக்கமும் குரானில் இடம்பெற்றிருக்கின்றது என்பதை குரான் அறிவிக்கின்றது. பின்ன ஒருவர் வந்து இது குரானில் இல்லை, அது குரானில் இல்லை அப்படி சொல்வார் ஆனால் அவன் குரானுக்கு மாறு செய்கின்றான். குரான் என்ன கூறுகின்றது? அத்தனை விஷயங்களும் குரானில் இடம்பெற்றிருக்கின்றது. உங்களுக்கு தெரியல, அந்த அத்தனை விஷயம் இடம்பெற்றிருப்பது நாம் அறிய அறியாமல் இருக்கின்றோம். ஒரு விஷயத்தை வந்து இருக்கு என்று சொல்வது லேசான காரியம். ஒரு இருநூறு ப இருநூறு பக்கம் புஸ்தகங்கள் புஸ்தகம் ஏதாவது நீங்கள் கையில் எடுத்து ஏதாவது படித்து அந்த வரி இதில் இருக்கு, இடம் பெற்றிருக்கின்றது என்று சொல்வது லேசான காரியம், சொல்லிடலாம். ஆனால் இந்த விஷயம் இல்லை என்று சொல்வது அந்த கிதாபை, அந்த புஸ்தகத்தை முழுமையாக அறிந்திருக்க வேண்டும். அப்போ தான் ஒருவர் வந்து இதில் இல்லைன்னு சொல்ல முடியும். குர்ஆன் ஹதீஸை நாம் வந்து முழுமையாக அறிந்தவராக இல்லை. ஒரு விஷயத்தை இல்லை என்று சொல்றதுக்கு தைரியம் இருக்க இருக்காதுல்ல. ஒரு விஷயம் இருக்கிறத நம்ம சொல்லுவோம், இல்லை என்று சொல்வதற்கு அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட ஆற்றல், அந்த ஞானம் நம்மக்கிட்ட இருக்கா? இல்லை. இந்த குர்ஆன்ல அத்தனை விஷயம் இருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியாட்டி நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? குர்ஆன் கிட்ட கேட்கணும், எனக்கு தெரியாது, நான் என்ன செய்ய? குர்ஆன் சொல்லுது, ஃபஸ் அலு அஹல ஜிக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். உங்களுக்கு தெரியாவிட்டால் நீங்கள் ஜிக்ருடையவர்களிடம் கேளுங்கள். அந்த ஜிக்ருடையவர்களிடம் ஜிக்ருடையவர்கள் பற்றி நான் பல முறை ஜும்மாலெல்லாம் பேசியிருக்கேன். இப்போ இந்த டாபிக் இல்லை. ஆக தெரியாட்டி தெரிஞ்சவங்கக்கிட்ட கேட்கணும். போய் போய் மடையர்கள்கிட்ட கேட்டாக்கா என்ன ஆகும்? மடமைத்தனம் தான் கூடும், மூடனம் தான் கூடும். அது உலமாக்கள் இருக்காங்கடா, எந்த எந்த தகுதியுடைய உலமாக்கள் அந்தந்த தகுதிக்கு தகுந்தாப்புல இருக்கணும். நீங்கள் மௌலூதை பற்றி ஒரு மூடனுக்கிட்ட கேட்டாக்கா அவன் என்ன சொல்லுவான்? ஒரு யூத கைக்கூலிக்கிட்ட கேட்டால் அவன் என்ன சொல்லுவான்? மௌலூதை பற்றி கேட்குறீங்களா? ஆஷிக்கே ரசூல் கிட்ட கேளுங்க, ரசூலுடைய நேசர் கிட்ட கேளுங்க. என்னன்னா அந்த மௌலூதில் முழுக்க முழுமையாக ரசூலுடைய நேசம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நேசத்தை பற்றி உங்களுக்கு கேள்வி இருந்தால் நீங்கள் நேசரை கேளுங்கள். இப்போ அல்லாவும் அல்லாவுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மிடத்தில் குர்ஆனையும் ஹதீஸையும் விட்டு சென்றார்கள். இந்த கிதாபு, இந்த மௌலூது கிதாபு விட்டு செல்லலை. இந்த மௌலூது கிதாபு இல்லையா இருந்துச்சா? பற்றி பேச பேசுகிறாங்க. மௌலூது இருந்து ரசூல்லா காலத்தை இருந்துச்சா இந்த மௌலூது கிதாபு? அது எந்த கிதாபு இருந்துச்சு குர்ஆன் ஹதீஸை தவிர? நீங்கள் எத்தனை கிதாபு எழுதுறீங்க? இந்த ஃபசாயில் அமால் தப்லீக் ஜமாத் எழுதிருக்க, அது இருந்துச்சா ரசூல்லாக்குடைய காலத்தில்? ரசூல்லாவை வந்து தரக்குறைய தக்வியத்துல் ஈமான், ரஷீ ஃபதாவா ரஷீதியா, இதெல்லாம் இருந்துச்சா? இதெல்லாம் இல்லைல்ல. ஆக இந்த குர்ஆனுடைய விளக்கம், விளக்கத்திற்காக முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு குர்ஆனுடைய விளக்கம் தந்தார்கள். அந்த குர்ஆனுடைய ஆயத்துக்களுடைய பொருள் என்ன, விளக்கம் என்ன, அதற்கு அதனுடைய தஃப்சீர் வல்லுநர்கள் நமக்கு அதற்குரிய தஃப்சீர் எடுத்து கொடுத்தாங்க. இந்த ஆயத்துக்கு இந்த பொருள், இந்த ஆயத்துக்கு இந்த பொருள், இதுக்குரிய விளக்கம் இது, இந்த நேரத்தை இறக்கப்பட்டது, இந்த நேரத்தில் அந்த சந்தர்ப்பத்தில் இறக்கப்பட்டது, நுசூல் சொல்லுவாங்க. அது எல்லாமே நமக்கு வந்து தஃப்சீர் கலை வல்லுநர் வல்லுநர்கள் தஃப்சீரே ஜலாலைன் இருக்குது, தஃப்சீரே பைசாவி ஷரீஃப் இருக்குது, தஃப்சீரே மதாரிக்கு தன்சீர் இருக்குது, தஃசீர் தஃப்சீரே குர்துபி இருக்குது. இந்த மாதிரி பல எழுதப்பட்டு குர்ஆனுக்கு விளக்கம் தரப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி ஹதீஸுகள், ஹதீஸுகளை பற்றி வெவ்வேறு நூல்கள், ஹதீஸுடைய நூல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. அதில் ஒவ்வொரு நூலிலும் தனித்தனி ஸ்டைலில், ஸ்டைலுக்கு என்ன சொல்லுவாங்க, தனித்தனி விதமாக, அதாவது காலத்துக்கு ஏ ஏற்ற மா மாதிரி விளக்கம் தந்திருக்காங்க. சில விஷயங்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதன் மூலமாக ஃபிக்ஹுடைய கிதாபுகள் வந்துச்சு. அதெல்லாம் வடி தனித்தனியாக வடிவமைத்திருக்கின்றார்கள். இப்போ குர்ஆனில் இப்போ சுத்தம் நமக்கு வேண்டும். தொழுகை பற்றி, தொழுகைக்கு முன்னால் நம்ம என்ன சுத்தமாக இருக்கணும், ஒழு ஒழுவோடு இருக்கணும். இந்த ஒழுவுடைய மஸ்லா, குளிப்புடைய மஸ்லா, குளிப்பு கடமையாக எப்படி குளிக்கணும், அதற்குரிய குர்ஆனுடைய வசனம் என்ன, ரசூலுடைய ஹதீஸ் என்ன, அதை வந்து அந்தந்த இடத்துல அந்த தனித்தனியாக பிரிந்திருக்கின்ற வசனங்களை ஒன்று சேர்த்து ஒவ்வொரு டாப்பிக்கில் நமக்கு எழுதி எடுத்து கொடுத்துருக்காங்க ஃபுகஹாக்கள்.
முஹத்திசீன்களும் புகாரி முஸ்லீமுடைய இடத்துல ஒவ்வொரு பாடம் எழுதிருக்காங்க. பாபுல் இல்மு, பாபுல் ஈமானு, கிதாபுல் ஈமான், கிதாபு தஹாரத், இந்த தனித்தனியாக பிரித்து ஹதீஸுகளை மட்டும் தஹாரத் சம்பந்தப்பட்ட ஹதீஸ் எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு பாடத்தில், தொழுகை சம்பந்தப்பட்ட ஹதீஸுகள் அனைத்தும் ஒரு பாடம், ஜகாத் சம்பந்தப்பட்ட ஹதீஸுகள்லாம் ஒரு பாடம், அல்லாவும் அல்லாவுடைய ரசூலை நேசிக்கின்ற விஷயத்தை ஒரு தனி பாடம், இல்முடைய சம்பந்தப்பட்டமான ஒரு பாடம், தனித்தனியாக பிரித்து பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு சொல்லப்பட்ட ஹதீஸுகள் ஒன்று திரட்டி ஒரு வடிவமைத்து நமக்கு ஒவ்வொரு பாடமாக கொடுத்துருக்காங்க. அந்த பாடத்தில் போனால் அந்த சம்ப ஹதீஸுகள் நமக்கு கிடைக்கும். இதுதான் புகாரி, முஸ்லீம், திர்மிதி, பல்வே பல் பல நூறு கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கின்றன ஹதீஸில். ஒவ்வொரு காலத்தில் அவங்க அந்தந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற, நான் சொல்கிறது புரியுதுல்ல உங்களுக்கு? இப்போ ஃபிக்ஹ் சம்பந்தப்பட்ட கிதாபுகள், அந்த ஃபிக்ஹ் சம்பந்தப்பட்ட கிதாபுகளில் எப்படி ஹதீஸ் மட்டும் இல்லாமல் குர்ஆனுடைய வசனங்கள்லையும் ஹதீஸை ஒன்று சேர்த்து அதுக்குரிய சட்டத்தை வகுத்தாங்க. சட்டத்தை வகுத்து நமக்கு கொடுத்தாங்க. இப்போ இதெல்லாம் ரசூல்லா காலத்தில் இருந்துச்சா, இந்த காலத்தில் இருந்துச்சா? ரசூல்லா சல்லாசம் பற்றி தரக்குறைவாக பேசி எத்தனையோ கிதாபுகள் இருக்குது, அதெல்லாம் இருந்துச்சா? இப்போ இப்போ குர்ஆனுடைய சாதாரண பொது ஜனங்கள் என்ன குர்ஆன் ஓதுறோம். அதில் குர்ஆனில் வந்து மிக முக்கியமானது யாசின் ஷெரீஃப். டெய்லி யாசின் ஓதினா அவன் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறான். ஒவ்வொரு சூரத்துக்கு தனித்தனி ஒரு ஒவ்வொரு மகத்துவம் இருக்குது, ஒவ்வொரு சிறப்பு இருக்குதா. சூரத்துல் வாக்கியா என்ற ஒரு சூரத்து இருக்குது. அதை தினமும் ஒருவர் ஓதினா அவருக்கு வந்து எந்த அதாவது பொருளாதாரத்தில் எந்த கஷ்டமும் அவனுக்கு வராது. சூரத்துல் ரஹ்மான் இருக்குது, சூரத்துல் ஜும்மா ஒன்று இருக்குது, அது ஒவ்வொரு ஜும்மாவில் ஓதுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சூரத்துல் கஹஃப் ஒன்று இருக்குது. அந்த சூரத்துல் கஹஃப் வந்து ஒவ்வொரு ஜும்மாவில் யார் ஓதுகின்றாரோ அவர் தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை விட்டு பாதுகாக்கப்படுவார். அப்படி அப்படி ஒவ்வொரு சிறப்பு. இந்த சிறப்புகளான இந்த சூரத்துக்கள் ஒன்று தெரிந்து தான் பன்சூரான்னு நம்ம பார்க்குறோம்ல, சோலா சூரா பன்சூரா தொகுக்கப்பட்டது. இந்த பன்சூரா வந்து குரானில் இருக்கா ஹதீஸில் இருக்கா? அதாக்கா அவன் கேட்குறவன் வேணா இருப்பான், மடியனா இருப்பான், மடையிலே தரம் கட்ட மடியன். அந்த பன்சூராவில் என்ன இருக்கு? குரானுடைய வசனங்கள் இருக்குது, குரானுடைய ஆயத்துக்கள் இருக்குது, சூறாக்கள் இருக்குது. அதே மாதிரி பல வேறு இப்போ தமிழில் கூட ஹதீஸுகள் அப்படின்னு ஒரு கிதாபு, அல் ஹதீஸ், அதில் குறிப்பிட்ட ஹதீஸுகள் மட்டும், அது கொள்கை தவறிய ஹதீஸுகள். நமக்கு கொள்கைக்கு உட்பட்ட ஹதீஸுகளெல்லாம் காலி பண்ணி அவங்களுக்கு கொள்கைக்கு சப்போர்ட்டாக இருக்க ஹதீஸெல்லாம் போட்டு அது ஒரு தொகுப்பு. இது இருந்துச்சா குரானில் இருக்கா, இது ஹதீஸில் இருக்கா? கொஞ்சம் மாதிரி மூளை இருக்கும்ல. இப்போ பன்சூரா ஓதலாம்ல, பன்சூரா ஓதலாம்ல. அதே போல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிக உன்னதமான, சொல்லப்போனால் சூரத்துல் ஃபாத்தியா அலிஃப், அந்த அலிஃப்லேருந்து அல்ஹம்துடைய அலிஃப்லேருந்து சூரத்துல் நாஸ்லோட இறுதியின் வரைக்கும் சொல்லப்போனால் பார்க்க போனால் ஒரு இறை நேசரிடம் நீங்கள் அந்த அதை கற்றுக்கொண்டால் ஒவ்வொரு வசனத்திலும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புகள் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அந்த சிறப்புகள் நமக்கு தென்படலை. இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம். ஹஸ்ரத் சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலானும் நம்முடைய இஸ்லாத்திற்காக, நம்முடைய தீனுக்காக அவங்க அவர்கள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்தார்கள். அவங்கள நம்ம வந்து புகழ்கிறோம். எந்த நிலையிலும் அவங்க வந்து சத்தியத்தின் மீது நிலையாக இருந்தது மட்டுமல்ல, நம்மையும் சத்தியத்தின் மீது நிலைக்க செய்தார்கள். மறுபக்கம் யசீதை வந்து லானத்து கொடுக்குறோமா இல்லையா? அந்த லானத்து கொடுக்கறது எதற்காக? இமாம் ஹுசைனுடைய நேசத்தில். பின்ன யசீது யசீதை சார்ந்தவர்களையும் நாம் வந்து லானத்து செய்கின்றோம், குறை கூறுகின்றோம் என்று சொன்னால் இது யாருடைய சிறப்பு? இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா சிறப்பு. அதே போல் அபு ஜஹல், அபு லஹபை பற்றி சொன்னால் தரக்குறைவாக வான்மறை சொல்லப்பட்டால் உண்மையில் அது யாருடைய சிறப்பு? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பு. ஆக ரொம்ப தெளிவான வசனங்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு வருகை தந்த வசனம் வசனங்கள், அவனுடைய உன்னதமான நிலை, அவனுடைய உயர் பண்புகள், குணப்பண்புகள் எல்லாமே குரான்லேயும் ஹதீஸ்லேயும் இடம் பெற்றிருக்கு. பின்ன இந்த பன்சூரால எப்படி வந்து சூரத்துக்களை வந்து ஒன்று திரட்டி தொகுத்து நமக்கு ரெடியாக கொடுத்தாங்களோ அந்த மாதிரி குரான் ஹதீஸில் இருந்து வசம் ஹதீஸுகளையும் எடுத்து நமக்கு தொகுத்து கொடுத்தார்கள் இந்த மௌலூது ஷரீஃப். இதுதான் மௌலூது. இதில் என்ன இருக்கு? குரானுடைய வசனங்கள் இதில் இருக்கு, ஹதீஸ் இருக்கு. ஹதீஸ்லேயும் எப்படிப்பட்ட ஹதீஸ் இருக்குது எனக்கு தெரியுமா? குறிப்பாக அதிக அதிகமான ஹதீஸுகள் எப்படிப்பட்ட ஹதீஸ்னு சொன்னால், இந்த சிறப்பை, அந்த குணப்பண்புகளை அந்த காலத்தில் வந்து முனாஃபிக்கீன்கள், யூதர்கள் அதை மறைத்தார்கள். அது இதில் இடம் பெற்றிருக்கு. பின்ன நமக்கு நம்ம வந்து குரான் ஹதீஸில் வந்து ஒவ்வொரு வசனமாக தேடி பிடிக்க முடியுமா? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் பாடுறதுக்காக நம்ம ஒவ்வொரு வசனத்தை தேடி பிடிச்சி அதுக்கு நம்ம வந்து நம்முடைய இமாம்கள், நம்முடைய நம்முடைய இமாம் ரசூல், யார் ரசூலுடைய அடியானோ அவங்க நமக்கு இமாம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பை தொகுத்து இந்த மௌலுது ஓதப்படுது. இதில் என்ன இருக்குது? ரசூலுல்லாஹுடைய சிறப்பு இருக்குது, மகத்துவம் இருக்குது, குர்ஆன் ஹதீஸில் இடம் பெற்றிருக்கின்றது. இப்போ இது இதுக்கு மட்டும் ஒரு ஆள் வந்து இது மட்டும் கேட்குறாங்கன்னு சொன்னால், எல்லா தொகு இந்த மௌலுதுக்கு எதிராக எழுதுகிற தொகுப்பு அந்த குர்ஆனில் இருக்கா, ஹதீஸில் இருக்கா? மௌலுதுக்கு எதிராக எழுதுறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரம் தாழ்த்தி எழுதுறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி வந்து தரக்குறையாக குஃப்ரியத்தை பரவிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தொகுக்கப்பட்டதுக்கு ஒரு கேள்வியும் இல்லை. இந்த மௌலுது பற்றி ஏன் கேள்வின்னு சொன்னாக்கா, இதெல்லாம் சைத்தான்ன்றது அவங்க வந்து டிக்ளேர் பண்ணாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியத்தை வந்து யார் மறுப்பான்? இப்லீஸ் தானே மறுப்பான். இப்லீஸுக்கு அடிபணிந்தவர்கள் செய். அதற்காக தான் இவங்களை வந்து நாம் என்ன சொல்கிறோம், இவங்க யூத கைக்கூலிகள். இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பு இல்லை, மௌலூது இல்லைன்னு இவங்களுக்கு சொல்லி தந்தது யாரு? பல நூற்றாண்டு காலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் பாடுகிறது பாடப்படுகிறது. இந்த மௌலிது பாடுகள் பாடல்கள் குர்ஆன் ஹதீஸில் இருக்கா? உனக்கு தெரியலை. இந்த குர்ஆன் ஹதீஸில் தான் இதில் இருக்குது. அது நம்ம காட்டி தந்திருக்காங்க நமக்கு. இந்த இந்த வட்டமாக உட்கார்ந்து மௌலிது ஓதுறாங்களே, அப்படி ரசூலுல்லாஹுடைய கா என்னடா நீ எப்படி உட்கார்ந்து சாப்பிட்றியோ அது எங்கே இருந்துச்சு ரசூலுல்லாஹ் காலத்தில்? நீ எந்த மத்தையில் படுக்கிறியோ அது எங்கே இருந்துச்சு ரசூலுல்லாஹ் காலத்தில்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈச்ச மரத்துடைய கொட்டையில் செஞ்ச தலவாணியில் படுத்திருக்காங்க ரசூலுல்லாஹுடைய காலத்தில். பஞ்சு மெத்தையில் படுக்கிறீங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த செயலை நீங்கள் செய்கிறீங்க அதை காட்டுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாம்களை வந்து அவங்க வந்து மறுக்கின்றார்கள் சொன்னாக்கா, தன் தன் தோன்றித்தனமாக வாழ்வதற்காக மற்ற இமாம்கள் அவுலியாக்கள் நமக்கு வரையறை காட்டி தந்திருக்கின்றார்கள். வரையறைக்கு உட்பட்டவர்கள் இவர்களை பின்பற்றுவார்கள், வரையறைக்கு அப்பாற்பட்டவர்கள் யார் சுதந்திரமாக வாழ நினைக்கின்றாரோ அவங்க இமாமை பின்பற்ற மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது கேள்வி கொஸ்டின். ஆக பதினொன்று பதினான்கு நூற்றாண்டு காலமாக சரி, இப்ப இந்த குரான்லேருந்து தொகுக்கப்பட்ட இந்த பன்சூரா, அதுக்கு என்ன சொல்றோம் நம்ம? பன்சூரா. இதை பன்சூரான்னு சொல்றோம். ஆனா இதை வந்து நம்ம குரான் சொல்லலை, குரான்லேருந்து வசனம் எடுக்கப்பட்டது. இதுக்கு பேர் பன்சூரா. இப்ப சாதாரணமாக சலாத்து, சலாத் என்பதுக்கு அர்த்தம் என்னன்னா துவா, துவாவுக்கு சொல்லப்படுது. ஆனால் புழக்கத்தில் சலாயத் என்ற வார்த்தை வந்து தொழுகைக்காகவே அது நியமிக்கப்பட்டது. இப்போ ஹையால சலா என்பதுக்கு என்ன பொருள்? தொழுகை பக்கம் பாருங்கள், துவா பக்கம் பாருங்கள் இல்லை, இல்லையா? பின்ன அதே போல மௌலூத் என்ற வார்த்தை இருக்காது, ஆனால் மௌலூத் இருந்துச்சு. இந்த மௌலூது இந்த மௌலூதை பற்றி இமாம் ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி, அவங்க யார் தெரியுமா? தஃப்ஸீரை எழுதின முஃபஸ்ஸிர், ஒன்பதாவது நூற்றாண்டு முஜத்தித். அவர்களை பின்பற்றுகின்றவர் தான் மற்ற முஜத்திதுகள். அவர்கள் அதற்கு முன்னால் தோன்றிய முஜத்திதுகளை பின்பற்றியவர்கள். அவங்க என்ன சொல்றாங்க? மீலாத் என்ற வார்த்தை வந்து ஒரு உர்ஃப்ல, அதாவது புழக்கத்தில் மீலாத் எதுக்கு சொல்லப்படுது சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சிறப்பை பற்றி, அவங்களுடைய குணங்களை பற்றி பேசப்படுவது, அவங்களுடைய கண்களை பற்றி பேசப்படுவது, அவங்களுடைய உள்ளத்தை பற்றி பேசப்படுவது, அவங்களுடைய காதுகளை பற்றி பேசப்படுவது, ஒவ்வொரு உறுப்புகளை பற்றி பேசப்படுவது, அவங்களுடைய சரித்திரத்தை பேசப்படுவது, அவங்களுடைய சிறப்பை பேசப்படுவது, அவங்களுடைய உன்னதமான நிலையை பேசப்படுவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் அது மேடையில் பேசப்பட்டாலும் சரி, கவிதை மூலமாக அதை ஓதப்பட்டாலும் சரி, உட்கார்ந்துகிட்டு பேசப்பட்டாலும் சரி, எந்த நிலையிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமும் பேசப்பட்டால் அதற்கு பேர் மீலாதுன்னு சொல்றாங்க. அதான் மௌலித். பின்ன இந்த ஓதுறது மட்டும் மௌலித் இல்லை. நேற்று நம்ம பள்ளிவாசல்ல பயான் நடந்துச்சுல, அதுவும் மௌலித் தான். மீலாது மஜ்லிஸ மீலாத் தானே, ஈத் மீலாதுன் நபி ஜிந்தாபாத் தான் சொன்னோம். சரி, இந்த இந்த விஷயத்தை வந்து எந்த காலத்திலும் மறுத்திருக்கின்றார்களா மூமின்கள்? இல்லை. சஹாபாக்கள் ஓதினாங்களா? ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஆஷிகுர் ரசூல், வான்கல்லம் தர கத்து ஐனி வஅஜ்மல மின்க லம் தலிதின் நிசாஉ குலித்த முபர்ரன் அன் குல்லி ஐபின் கஅன்னக கத் குலித்த கமா தஷாஉ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பாடல் அவங்க சொல்றாங்க, அவங்க யா ரசூலல்லாஹ், வாசன மின்க லம் தர கத்து ஐனி, உங்களை விட ஒரு அழகான ஒரு அழகான ஒரு உருவத்தை என் கண்கள் கண்டதே இல்லை. வாஜ்மல மின்க லம் தலிது நிசா, உங்களை போன்ற ஒரு அழகான ஒரு அழகான ஒரு ஒருவரை எந்த அகிலத்தில் எந்த ஒரு பெண்ணும் பெற்றெடுத்ததில்லை. ஹொலித்த முபர்ர மின் குல்லி ஐபின், யார் ரசூலுல்லாஹ், நீங்க வந்து வந்து ஒவ்வொரு அணு அளவு கூட அனைத்து விட்டும் தூய்மையாக உங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு நீங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். அது எப்படி என்று சொன்னாக்கா, நீங்க நினைச்ச மாதிரியே நீங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றீர்கள் போல் இருக்கின்றது என்றாங்க. எவ்வளோ அழகாக என்ன சொல்றாங்க, உங்களை போன்ற ஒரு மனிதரை, உங்களை போன்ற ஒரு அழகை நாளை உங்களை போன்ற ஒரு அழகை ஒரு பெண் பெற்றெடுத்ததில்லை. இதை விட உயர்ந்த இதுக்கு பேர் அந்த காலத்துல கசல் சொல்லியிருக்கலாம், நாத் சொல்லியிருக்கலாம், ஏதோ கவிதை சொல்லியிருக்கலாம். அதற்கு பேர் இன்னைக்கு மௌலுது. ரசூலுல்லாஹ் புகழ். அதுக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ஓ, நீ அல்லாஹ்விடம் இல்லை மிக மேலாக என்னை ஏற்றிட்ட, அப்படியெல்லாம் ஏற்றக்கூடாது, இது ஷிர்க் ஆயிடும், குஃப்ர் ஆயிடும்னு சொன்னாங்களா? இல்லை, மெம்பர் படியில் உட்கார வச்சு பாட சொன்னாங்க. மஸ்ஜிது நபவியுடைய மெம்பர்ல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாட சொன்னாங்க. ஆக அதை வழக்கமாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசத்துல அவங்களுடைய உன்னதமான நிலை குறிப்பின்ற வசனங்களையும் ஹதீசுகளையும் ஒவ்வொரு காலத்திலும் ஓதி வந்தே இருந்திருக்கின்றார்கள். அதே சமயம் மறுத்தவர்களும் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த மறுத்தவர்களில் மூமின்கள் ஒருவரும் இல்லை. ஏற்றுக்கொண்ட அனைவர்களுக்கு பேரு சஹாபாக்கள் என்று நாம் கூறுகின்றோம். ஏற்றுக்கொள்ளாத மறுத்தவர்களுக்கு நாம் மறுத்தவர்களுக்கு குர்ஆன் முனாஃபிக் என்று சொல்கின்றது. அஹ்ல பைத்துடைய புகழை புகழ்ந்தவர்களுக்கு ஹுசைனி என்று சொல்றோம். அஹ்ல பைத்துடைய புகழை மறுத்தவருக்கு யசீதி சொல்றோம். இன்றைய காலத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்திருக்கின்றவர்களுக்கு பரேல்வி என்று கூறுகின்றோம். சஹாபிகளை பின்பற்றுறதுனால அவங்களுக்கு கிடைச்ச பேர் காதிரி, பரேல்வி, ஷாகலி, ஹஷ் நக்ஷபந்தி, ஜாஃபரி. ஹஸ்ரத் கௌசுல் ஆலம் தங்களை ஜாஃபரி என்றாங்க. இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு தஆலாவுடைய நிஸ்பத்தில்.
இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு தஆலா ஆ அவங்களுடைய நிஸ்பத்தில் ஜாஃபரி. ஆ ஆனால் இவங்க வஹாபி. சஹாபாக்களை பின்பற்றினவர்கள் அல்லாவின் அருள் பெற்ற நபிமார்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், சுத்திய சன்மா சத்தியவான்களை பின்பற்றுகின்ற ஒவ்வொரு காலத்திலும் இதை ஏற்றிருக்கின்றார்கள். இதை விட்டு பிரிந்தவர்கள் வழிகேடர்கள், இதை மறுக்கின்றார்கள். அவங்கள திருத்துறதுக்காக நான் அவங்க கிட்ட பேசல, உங்களை கெடுத்து விடக்கூடாது என்பதற்காக பேசுறேன். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புகழ் என்பது என்ன? குர்ஆன் என்ன சொல்றது? ரசூலுடைய உன்னதமான நிலையை நிலைக்கு நிலையை அல்லாஹ்வின் வேதம் என்ன கூறுகின்றது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி உன்னதமான நிலையை எவர்கள் மறுத்தார்கள், எவர்கள் மறைத்தார்கள்? குர்ஆனுடைய வசனம் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா வான்மறையில் கூறுகிறான், அல்லதீன ஆத்தை